பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தைகள் பதினேழு மற்றும் பதினெட்டு. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களுடைய வாழ்நாளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அனுதினமும் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து எங்களுடைய உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்கின்றீரே, எங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வருகின்றீரே, எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்க நீர் ஆசைப்பட்டு எங்களுடைய உள்ளத்திலே நற்கருணை நாதராய் அனுதினமும் திருப்பலியின் வழியாக கடந்து வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய தாய் தகப்பனுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தாய் தகப்பன் வழியாக எங்களை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தி அவர்கள் வழியாகவே எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் பொழுந்தறியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஏனென்றால் அதிகாலையிலே உம்மை நோக்கி இருக்கும் பொழுது உன்னதமான பிரசன்னம் எங்களை நிரப்புவதை பார்க்க முடிகின்றது தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்தில் புறக்கணிக்கப்பட்ட பொழுதும் நீர் எங்களை தேடி வந்து, நீ புறக்கணிக்கப்பட்டவன் அல்ல, நீ புறக்கணிக்கப்பட்டவள் அல்ல, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், நான் உயர்த்துவேன் உன்னை, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பல்கி பெருகச் செய்வேன் என்று சொல்லி எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து காரியங்களையும் செய்து முடித்தவர் நீர் என்பதை உணர்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் மறந்து நன்றி அற்றவர்களாக அந்த உலகத்தில் வாழ்ந்து மீண்டும் மீண்டும் பாவம் செய்து பாவ சிக்கலில் விழுந்து என் ஆண்டவருக்கு எதிராக தீமைகளை புரிந்து உமது சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு எதிராக வெகுண்டெழுந்து கோபப்பட்டு அகங்காரம் கொண்டு தவறாக பேசி கெட்ட வார்த்தைகளில் ஈடுபட்டு கெட்ட செயல்களில் ஈடுபட்டு ஆண்டவரே எங்களையே கரைப்படுத்தி இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி.
இதோ எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நீர் எங்களை கண்டித்தீர், தண்டித்தீர். ஆனாலும் சாவுக்கு நீர் எங்களை கையளிக்கவில்லை தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகவே அணு தினமும் நீர் எங்களை சந்திக்கின்றீர். அணு தினமும் நீர் எங்களோடு பேசுகின்றீர். அணு தினமும் எங்களை தேற்றி நீர் வழி நடத்துகின்றீர். எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கண்களுக்கு முன்பாக நிற்கின்றது சுவாமி. உமக்கு எதிராக தீமையான செயல்களை செய்த பொழுதும் கூட ஆண்டவரே எங்கள் மீது மனம் இறங்கி தந்தையிடம் வல பக்கத்தில் அமர்ந்து பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கலாம், குற்றங்கள் புரிந்திருக்கலாம், என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்திருந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கண் இருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக வாழ்ந்த நாட்கள் உண்டு. உம்மை புறக்கணித்திருக்கின்றோம், இறை வார்த்தையை புறக்கணித்திருக்கின்றோம், புனிதர்களுடைய உறவை புறக்கணித்திருக்கின்றோம், திருப்பலியை புறக்கணித்திருக்கின்றோம், ஜபமாலை சொல்லி ஜெபிக்காதபடி ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்திலே நின்று மன்னிப்பு கோரி ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. நீர் எங்களுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தந்து கொண்டு இருப்பதை எங்களால் உணர முடிகிறது சுவாமி. நீர் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை மன்னித்ததை போல் நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷராமா துரலாபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus. அன்பு தகப்பனே, எங்களோடு கூட இருக்கிறவரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, உமது விதிமுறைகளை கடைபிடிக்கவும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஒழுங்கு முறைகளை கடைபிடிக்கவும் ஆண்டவரே ஞான முத்துக்களாய் இருக்கக்கூடிய இறை வார்த்தைகளை வாசித்து அனுதினமும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்கின்ற வார்த்தையின்படி எந்த காரியங்களை செய்தாலும் ஆண்டவரே உம்மையே நாங்கள் முன்னிறுத்தி செய்யவும், எந்த செயல்களை செய்தாலும் என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்கல் பலனாய் இருக்க ஜெபித்து அந்த செயல்களை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற நீர் எங்களை வழிநடத்திடுவீராக. எங்களை சுற்றிலும் கோட்டையை எழுப்பி எங்களை பாதுகாக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். நாங்கள் படித்த பள்ளிக்கூடங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எழுத படிக்க சொல்லிக் கொடுத்த அனைவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஆசிரியர்கள் முதிர்ந்த வயதில் இருக்கலாம், இளம் வயதவர்களாக இருக்கலாம், மரித்து போய் இருக்கலாம். அவர்கள் வழியாக எங்களுடைய மன கண்களை திறந்து இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று நீர் கற்றுக் கொடுத்தீரே சுவாமி. அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுதும் விண்ணக ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, பதவிகளிலும் பட்டங்களையும் பெற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். செல்வந்தர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவருமே எல்லாம் உமது கரத்தில் இருந்து வந்தது, என் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து நடக்கவும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும், அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை காயப்படுத்தி விடாதபடி, மற்றவர்களை வேதனைப்படுத்தி விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கின்றீர். எங்களுடைய கால் கண்ணில் சிக்காதபடி நீர் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் முதியோர் இல்லங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் நீர் தொடுவீராக, எல்லோரையும் தொட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரும் என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த அருளையும் இரக்கத்தையும் என் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாதாரண நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கால் கைகள் பாதிக்கப்பட்டு வலியினால் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நற்கருணை நாதரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த நாளிலே எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும், எல்லோரையும் நீர் தொடுவீராக, எல்லோரையும் நீர் பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, அச்சமின்றி வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுப்பீராக, நோயாளிகளை தொட்டு குணமாக்கிடுவீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்தையும் செல செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.